சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். புண்ணியம் பூத்து குலுங்கும் சங்கைமிகு ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக நாள்தோறும் நாங்கள் இரவு ஒன்பது பதினைந்துக்கு ரமலான் சிந்தனைகளை வழங்கி வருகின்றோம். இந்த வருட ரமலான் சிந்தனை வானொலி நிகழ்ச்சி தொடருக்கும் பூரண அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. அல்லாஹ் எமக்கு அன்பளிப்பு செய்துள்ள அருட்கொடைகளில் செல்வங்களில் மிக முக்கியமானதுதான் சாலிகான குழந்தைகள். அவர்கள் எமக்கு கண்குளிர்ச்சியாக அமைவதும் அமையாமல் போவதும் எமது வளர்ப்பிலேயே தங்கியுள்ளது. எனவே எந்த நேரத்திலும் பெற்றோர்களாகிய நாங்கள் அவர்களுக்கு முன்மாதிரியாக நடந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தை முறையாக பின்பற்றி நடக்க வேண்டும். அவர்களுக்கும் அந்த விடயங்களை கற்பிக்க வேண்டும். இன்றைய ரமலான் சிந்தனை இதனைதான் உணர்த்தப் போகிறது. இன்றைய தினத்திலும் நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மிகவும் சிறப்பான பயனுள்ளொரு ரமலான் சிந்தனையினை வழங்கவிருக்கின்றார்கள் கொழும்பு பதினைந்து மாதம்பிட்டிய உஸ்மானியா அரபுக் கல்லூரியின் விரிவுரையாளர் அஷ்ஷேஹ் ஆஷிக் அப்துல் ஹசன் ரஷாதி ஹஸ்ரத் அவர்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فيقول الله سبحانه وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، المال والبنون زينة الحياة الدنيا، وقال أيضا: إنما أموالكم وأولادكم فتنة. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: ما نحل والد ولدا من نحل أفضل من أدب حسن. صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்பார்ந்த Uva F M நேயர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய செல்வங்களிலே மிக பெருமதியான விலை மதிக்க முடியாத ஒரு சொத்து தான் நம்முடைய குழந்தைகள். கண்ணியமானவர்களே, குர்ஆன் இரண்டு வகையான குழந்தைகளை பற்றி பேசுகிறது. ஒன்று ஜீனா, அழகு, அலங்காரம், கவர்ச்சி, சௌந்தரியம் மிக்க குழந்தைகள். அவருடைய அனைத்தும் நமக்கு மகிழ்ச்சியாக அமையும், கண்குளிர்ச்சியாக அமையும். அவருடைய அனைத்து விடயங்களும் நமக்கு பிறரிடமிருந்து துஆக்களை பெற்றுத்தரும், நமக்கு பாராட்டு கிடைக்கும். ஜீனா, கண் கவர் குழந்தைகள். இன்னும் ஒரு வகையான குழந்தை ஃபித்னா, நமக்கு சோதனை, நமக்கு தண்டனை, நமக்கு மார்க்க விடயங்கள், துனியா விடயங்களிலே குழப்பத்துக்கு காரணமாக அந்த குழந்தைகள் அமையும். இரண்டு குழந்தைகளும் அப்படி உருவாகுவது பெற்றோருடைய கையில் தான் இருக்கிறது. குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, ஒவ்வொரு குழந்தைகளும் நற்சுபாவத்தோடு, இஸ்லாமிய சுபாவத்தோடு, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற சுபாவத்தோடு, மார்க்கப்பட்டுள்ள அந்த தன்மையோடு தான் பிறக்கின்றன. ஆனால் அந்த குழந்தைகள், அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் யுஹப்பிதானிஹி வயுனஸ்ஸிரானிஹி வயுமஜ்ஜிசானிஹி, அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் யகூதிகளாக இருந்தால் இந்த குழந்தைகளும் யகூதிகளாக மாறுகின்றார்கள். நசாராக்களாக இருந்தால் இவர்கள் நசாராக்களாக மாறுகிறார்கள். அல்லது நெருப்பு வணங்கிகளாக இருந்தால் இவர்கள் நெருப்பு வணங்கிகளாக மாறு. எனவே அந்த பெற்றோருடைய அமைப்பு குழந்தைகளிலே பிரதிபலிக்கிறது, குழந்தைகளை மாற்றி அமைக்கிறது. எனவே பெற்றோர்கள் தக்குவாதாரிகளாக, இரையச்சம் உள்ளவர்களாக, பேணுதல் உள்ளவர்களாக, நன்னடத்தை உள்ளவர்களாக இருக்கின்ற பொழுது பிள்ளைகள் அந்த பாணியில் தான் வளருவார்கள், அதே சுபாவத்தில் தான் வளருவார்கள். பெற்றோர்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நமக்கு குர்ஆனிலே இரண்டு பகுதிகளுக்கும் அழகான சம்பவங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கட்டுகின்ற அந்த பணியை மேற்கொள்கின்ற பொழுது எத்தனையோ நபர்கள் இருக்கின்ற சமயம் அந்த காபத்துல்லாவுடைய கட்டுமான பணிக்கு தனக்கு உதவியாளராக, தனக்கு எடுபிடி வேலை செய்வதற்காக வேண்டி வைத்து கொண்டது தன்னுடைய அன்பு மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை தான் தன்னுடைய உதவியாளராக வைத்துக் கொண்டார்கள். ஏன் தன்னுடைய மகனிடம் வேலை வாங்கினார்கள், தன்னுடைய மகனை உதவிக்கு வைத்தார்கள்? தன்னை போன்ற இஸ்லாத்துடைய சேவை செய்யக்கூடியவராக, மார்க்க பணி செய்யக்கூடியவராக, அல்லாஹ்வுடைய மாளிகைகளுக்கு கடமை புரியக்கூடியவராக மாற வேண்டும், அந்த அந்த நற்பண்பை தன்னகத்தை கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை தன்னுடைய உதவியாளராக வைத்துக் கொண்டார்கள். கண்ணியமானவர்களே, இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன் கூறுகின்ற பெற்றோர்களுடைய கண்குளிர்ச்சியான, பெற்றோர்களுக்கு ஜீனத்தாக, அழகு சௌந்தரியமாக அமைந்த ஒரு குழந்தை. தாயுடைய இரையச்சம், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஈமான், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்துடைய தக்வா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை தன்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பண்புள்ளவராகவே வளர்த்தெடுத்தார்கள். கணவனுக்கு பிள்ளை வளர்ப்பிலே உதவியாக இருந்தார்கள். தன்னை பக்குவப்படுத்தி கொண்டு அல்லாஹ்வுடைய தொடர்போடு, ஆ இறை தியானத்தோடு அந்த பிள்ளையை வளர்த்தார்கள். அன்பானவர்களே, அந்த குழந்தையுடைய பசிக்காக தான் ஓடிய தொங்கோட்டம், சஃபா மர்வாக்கிடையிலே ஓடிய ஓட்டம், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடி, சாப்பாடு தேடி, தண்ணீர் தேடி, அதனுடைய பரக்கத்து தான் குழந்தை காலை அடித்தடித்து அழுத இடத்திலிருந்து ஜம்ஜம் நீர் வெளியாகியது. ஜம்ஜம் ஒரு பரக்கத். அந்த குழந்தையுடைய காலடி பட்ட இடத்திலிருந்து ஜம்ஜம் நீரை அல்லாஹ் வீறிட்டு ஓட வைத்திருக்கிறான். அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்துல தோண்டி, அந்த தோண்டிய அந்த துவாரத்தினூடாக அது கிணறாக மாறி இன்று கோடான கோடி லீட்டர்கள் முழு உலகத்துக்கும் விநியோகிக்கப்படுகின்றன. மக்கள் அருந்துகிறார்கள், முடியவில்லை. அந்த குழந்தையுடைய பரக்கத், சாலிஹான நல்ல ஒரு குழந்தை. கண்ணியமானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தக்குவாதாரி, ஒரு பேணுதல் உள்ளவர்கள், மனைவியும் மார்க்கப்பட்டுள்ளவர்கள், பக்குவமானவர்கள். அந்த இரண்டு பேருக்கும் கிடைத்த இந்த குழந்தை ஜீனத்தாக மாறுகிறது. அன்பானவர்களே, பிள்ளைகளுக்கு மார்க்கப்பற்றை கொடுப்போம். பிள்ளைகள் எந்த துறையில் ஈடுபடுத்தினாலும் அவர்களை மார்க்க மயப்படுத்துவோம். இஸ்லாமிய அடையாளங்களோடு அவர்களை அந்தந்த துறைகளில் ஈடுபடுத்துவோம். எதை படிக்க வைத்தாலும், எந்த உயர்கல்விகளை கற்க வைத்தாலும் மார்க்கப்பற்றோடு. வகுப்புக்கு அனுப்புகிறோம் பிள்ளைகளை, மேலதிக வகுப்புக்கு போகின்ற பிள்ளைகளை வகுப்புக்கு அனுப்புகிறோம், உணவுகளை கொடுத்து அனுப்புகிறோம். என்ன சொல்லி அனுப்புகிறோம்? நேரத்துக்கு சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். கோல் பண்ணி கேட்கிறோம், சாப்பிட்டீர்களா? இத்தனை மணியாகிவிட்டதுன்னு சாப்பிடவில்லையா? எத்தனை பெற்றோர்கள் கண்ணியமானவர்களே, அன்பார்ந்த நேயர்களே, லுகர் தொழுவீர்களா? அசர் தொழுவீர்களா? தொழுகை முடிந்து விட்டதா? தொழுகையை பற்றி கேட்டோமா? அன்பானவர்களே, சாப்பிட்டியா குடிச்சியா கேட்கத்தான் வேண்டும். என்றாலும் அதை விட ஒரு படி முன்னே ஒரு படி முன்னே தொழுகையை பற்றி கேட்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவியையும் கை குழந்தையையும் அந்த காபத்துல்லாவுக்கு பக்கத்திலே அந்த பாலைவனத்திலே கொஞ்சம் ஈத்தம்பழங்களும் கொஞ்சம் தண்ணீரையும் கொடுத்து அல்லாஹ்வுடைய உதவியை நாடி அல்லாஹ்வுடைய அழைப்பு பணிக்காக வேண்டி தீன் பணிக்காக வேண்டி செல்கின்ற பொழுது அன்பானவர்களே, கேட்ட துஆவில் முதலாவது விடயம் என்ன தெரியுமா? நான் என்னுடைய குடும்பத்தில் சிலரை இங்கு உன்னுடைய புனித ஸ்தலத்துக்கு பக்கத்திலே இந்த பயிர் பச்சை இல்லாத பூமியிலே அஸ்கந்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம், உன் கண்ணியமான வீட்டுக்கு பக்கத்திலே குடியமர்த்திருக்கிறேன் அல்லாஹ், வாழ வைத்திருக்கிறேன் அல்லாஹ், வசிக்க வைத்திருக்கிறேன். முதலாவது கேட்ட துஆவை பாருங்கள், மார்க்கம் சார்ந்தது. முதலாவது துஆ ஆன்மீகம் சார்ந்தது. ரப்பனா லியுகீமுஸ் ஸலா, மனைவி மாத்திரம்தான் தொழுகை கடமையான நபர் இருக்கிறார், குழந்தை கை குழந்தை, அதில் பன்மை சொல்லிலே துஆ கேட்கிறார்கள். யா அல்லாஹ், என்னுடைய ரப்பே, இவர்கள் தொழ வேண்டும், இவர்கள் இவர்கள் தொழுவதற்கான ஏற்பாடு செய்து கொடு. அதுக்கு பிறகு அந்த மக்களுடைய ஒரு கூட்டத்தை, இவர்களை அரவணைக்கக்கூடிய, இவர்களுக்கு ஒத்தாசை புரியக்கூடிய ஒரு கூட்டத்தை, இவர்கள் மீது அன்பு காட்டக்கூடிய ஒரு கூட்டத்தை நீ ஏற்படுத்து. அதுக்கு பின்னால் தான் என்ன வர்சுகுமின சமராத், கனி வர்க்கங்களை அவர்களுக்கு ஆகாரமாக கொடு. கனிமனுடைய தொழுகை முதலாவது, ரிஸ்கு, வாழ்வாதாரம், சாப்பாடு இரண்டாவது துஆ கேட்டார்கள். ஏன் அளந்த ரிஸ்க் கிடைக்கும். தொழுகை கண்ணியமானவர்களே முதன்மையானது. மார்க்கப்பற்று, குழந்தைகளை தொழுகையில் பேணுதல் உள்ளவர்களாக, குர்ஆன் திலாவத்தில் பேணுதல் உள்ளவர்களாக, காலை மாலை திக்ர் அவுராத் துஆக்களிலே பேணுதல் உள்ளவர்களாக பிள்ளைகளை வளர்த்தெடுப்போம். அன்பானவர்களே, அதே போல ஒரு குழந்தையை குர்ஆன் சொல்கிறது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் பற்றி சொல்கிறது. அதுக்கு நேர் மாற்றமான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கண்ட கனவு, உன்னை அறுக்கும்படி கனவு கண்டேன் மகனே, அருங்கள், அல்லாஹ் சொல்வதை செய்யுங்கள், என்னுடைய தந்தை, அருமை தந்தையே, நான் பொறுமை செய்வேன், என்னை பொறுமையாளர்களை கண்டுகொள்வீர்கள். கட்டுப்பட்டது பெற்றோருக்கு. என்ன நடக்கிறது? பெற்றோருக்கு எதிராக பேசக்கூடிய பிள்ளைகள், பெற்றோருக்கு பத்துஆ செய்யக்கூடிய பிள்ளைகள், பெற்றோரை முதியோர் இல்லத்தில் சேர்க்கக்கூடிய பிள்ளைகள், பெற்றோர் நோயாளிகளாக இருந்தால் பராமரிக்காத பிள்ளைகள், பெற்றோர்களை என்ன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தால் ஓர் இரவு பெற்றோர்களோடு தங்கி இரவு விழித்து பணிவிடை செய்ய மனசில்லாத பிள்ளைகள், எவ்வளவு செலவழித்து படிக்க வைத்த பிள்ளைகள், சிறு வயதிலே சொத்துக்களை சேகரித்து வைத்த பிள்ளைகள், சிறு வயதிலே பெரிய பெரிய வாகனங்களை வாங்கி கொடுத்த பிள்ளைகள், சிறு வயதிலே பெரிய பெரிய சாதனங்களை வாங்கி கொடுத்து அழகு பார்த்த உலக அடிப்படையிலே ஆடம்பரமாக வைத்த பிள்ளைகள், நம்முடைய ஜனாசாவை கூட எத்தனையோ முதியோர் இல்லங்களிலே எத்தனையோ ஜனாசாக்களை ஐந்து ஏழு எட்டு பத்து பதினோரு குழந்தைகள் உள்ள தாய் தந்தையுடைய ஜனாசா முதியோர் இல்லத்திலிருந்து அடையாளம் காணப்படாத ஜனாசா என்ற பட்டியலிலே யாரோ எடுத்து ஏதோ ஒரு முறையில் அடக்கம் செய்கின்ற காலம். முஸ்லிம்களுடைய கைக்கு கிடைக்காவிட்டால் பிற மதத்தவர்கள் அவர்களுடைய மதம் முறைப்படி, அவர்களுடைய அனுஷ்டானப்படி, சம்பிரதாயப்படி எரிக்கின்ற காலம். அன்பானவர்களே, பிள்ளைகளை மார்க்கப்பட்டோடு வளர்க்காவிட்டால் நம்முடைய ஜனாசாவை கூட பிள்ளைகள் தொழுவதற்கு முன்வர மாட்டார். நம்ம நம்மை கஃன் செய்வதற்கு பிள்ளைகள் முன்வர மாட்டார்கள். அதே போன்று நமக்காக ரப்பிர் அம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்று என்னை சிறுவயதிலே அழகாக வளர்த்து பராமரித்ததை போன்று இவர்களுக்கு நீ ரஹ்மத்து செய்வாயாக, இவர்களுக்கு நீ அன்பு காட்டுவாயாக என்று ஒரு துஆவை கூட வாழ்க்கையிலே நம்முடைய பிள்ளைகள் நமக்காக வேண்டி ஓத மாட்டார்கள் என்றால் இந்த குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி நாம் என்ன காணப்போகிறோம் அன்பானவர்களே? எனவே தக்குவா உள்ளவர்களாக, மார்க்கப்பட்டுள்ளவர்களாக, பண்பாடு உள்ளவர்களாக, ஆன்மீகத்துறையோடு அந்த மார்க்க மயத்தோடு அவர்களை வளர்த்தெடுப்போம் என்றால் நம்முடைய பிள்ளைகள் எப்பொழுது துஆவுக்கு கையேந்தால் நம்மை மறக்க மாட்டாது. நமக்காக சதக்கா ஜாரியாக்களை செய்யும், நமக்காக எப்பொழுதுமே பணிவிடை செய்ய தயாராக இருக்கும், நமது மனம் குளிர்கின்றபடி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் போல் நடந்து கொள்ளும். மாற்றமான ஒரு குழந்தை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நபி, அல்லாஹ்வுடைய தூதர் தான். ஆனால் மனைவி மார்க்கப்பற்றோடு நடந்து கொள்ளவில்லை, கணவனுக்கு கட்டுப்படவில்லை, கணவன் எதிர்பார்க்கின்றபடி பிள்ளைகளை பராமரிக்கவில்லை, வளர்க்கவில்லை. எப்படிப்பட்ட பிள்ளை? தப்சீர் கிதாபினுடைய பேர் கன்ஆன் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. கன்ஆன் என்ற அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பிள்ளை கப்பல் தயாரித்து வெள்ளம் வருகிறது. எல்லா படைப்பினங்களிலும் ஒரு ஜோடி அல்லாஹ் ஏற்ற சொன்னான். மனிதர்களிலே அல்லாஹ்வை விசுவாசித்த மூமின்களை விசுவாசிகளை ஏற்றச் சொன்னான். ஏறுகின்ற பொழுது இறுதி நேரத்தில் யா புனைய இர்கப் மஅனா, என் அன்பு மகனே எங்களோடு சேர்ந்து கப்பலில் ஏறிக்கொள் ராஜா, எங்களோடு சேர்ந்து ஏறிக்கொள், காபிர்களோடு இறை நிராகரிப்பாளர்களோடு சேர்ந்து நாசமாகி விடாதே என்று சொல்கின்ற பொழுது சஆவி இலா ஜபல், நான் மலையேறி என்னை நான் காப்பாற்றிக் கொள்வேன் என்று அவன் தன்னுடைய வாலிப அந்த முறுக்கால் தந்தையோடு விவாதம் புரிந்தான். தந்தை சமூகத்துக்கு முன்னால், மக்களுக்கு முன்னால் தந்தையோடு குதர்க்கம் புரிந்தான், தந்தையை கேவலப்படுத்தினான், தந்தையுடைய அழைப்பை நிராகரித்தான். வஹால பைனஹுமல் மௌஜ் ஃபகான மினல் முக்ரகீன். தந்தையும் மகனும் உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுதே அவர்கள் இரண்டு பேருக்கும் மத்தியிலே ஒரு அலை மோதி அதிலே அவன் மூழ்கி செத்தான், மரணித்தான் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் போன்ற பிள்ளைகள் தேவையா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய முகத்திலே கரியை பூசிய அந்த கனான் போன்ற பிள்ளைகள் தேவையா? நம்முடைய கையில் அல்லாஹ் இருக்கிறான். எனவே பிள்ளைகள் ஜீனத் அலங்காரமாகவும் அமையும், அதே பிள்ளைகள் ஃபித்னாவாகவும் அமையும். மார்க்கப்பற்றோடு தக்வாவோடு இறையச்சத்தோடு நாமும் வாழ்ந்து பிள்ளைகளுக்கு வழிகாட்டாவிட்டால், அதே நேரம் நான் ஆரம்பத்தில் சொன்ன ஹதீஸோடு முடித்துக் கொள்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு தந்தை தந்தை பிள்ளைக்கு கொடுக்கின்ற அன்பளிப்புகளிலே மிக சிறந்த அன்பளிப்பு, மிக சிறந்த ஒரு கிஃப்ட் தான் நல்லொழுக்கம். நல்லொழுக்கத்தை கொடுக்க வேண்டும், இஸ்லாமிய விழுமியத்தை கொடுக்க வேண்டும், பண்பாட்டை கொடுக்க வேண்டும். பண்பாட்டை கற்றுக் கொடுப்பதுதான் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற அன்பளிப்புகளிலெல்லாம் உயர்ந்தது, சிறந்தது என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. எனவே இப்படிப்பட்ட குழந்தைகளை வளர்த்தெடுக்கின்ற பக்குவத்தை நாம் இந்த ரமதானினூடாக நம்மகத்தை கொண்டு நம்முடைய குழந்தைகளுக்கு முன்மாதிரியான இரையச்சமுள்ள பெற்றோர்களாக நாமும் மாறி நம்முடைய பிள்ளைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருந்தது போன்று, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தது போன்று, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவும் ஏனைய குழந்தைகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்குளிர்ச்சியாக இருந்தது போன்று நம்முடைய குழந்தைகளையும் அல்லாஹ் கண்குளிர்ச்சியான அழகு சௌந்தரியம் மிக்க கண்கவர் குழந்தைகளாக ஆக்குவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் கொழும்பு பதினைந்து மாதம்பிட்டிய உஸ்மானியா அரபுக் கல்லூரியின் விரிவுரையாளர் அஷ்ஷேஹ் ஆஷிக் அப்துல் ஹசன் ரஷாதி ஹசரத் அவர்கள். அவர்களுக்கும் இன்றைய நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஊவா மாகாண கலாசார அமைச்சுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் இதே போன்றதொரு சிறப்பான ரமலான் சிந்தனையின் வாயிலாக நாளைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை இன்றைய ரமலான் சிந்தனையினை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் எஸ் எம் ரமீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
La la
சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai சிந்தனை ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.